வணக்கம். 2006 ஜூலை 11ஆம் நாள், மும்பை நகரம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்படியாவது வீட்டுக்கு போய் சேர்ந்தா போதும் அப்படின்னு மக்கள் எல்லோரும் ரயிலில் முண்டியடித்து ஏறுகிறார்கள். அப்படி மக்களெல்லாம் ஏறிய ஒரு ரயில் பெட்டியில் குக்கரில், ப்ரெஷர் குக்கருக்குள்ள பாம்பு வச்சிருக்கானுங்க. அது வெடித்து சிதறுகிறது. அதில் சம்பவ இடத்திலேயே ஏறத்தாழ 169 பேர் இறந்து போகிறார்கள். 700க்கும் அதிகமான மக்கள் படுகாயமடைகிறார்கள். அதில் பல பேர் இறந்து போனார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த குண்டுவெடிப்பின் மூலமாக மட்டும் 209க்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி அன்றைக்கு வெளிவந்தது. இது தொடர்பாக உடனடியாக இங்கு இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்கள், இது சிமி செஞ்சிருக்கோம், இது முஜாஹிதீன் அமைப்பு செஞ்சிருக்கோம், இது லஷ்கரை தொய்பா செஞ்சிருக்கோம் அப்படின்னு எல்லாம் கட்டுக்கட்டாக கதைகள் எழுதின. அதைத் தொடர்ந்து 12 நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். 12 பேருமே முஸ்லிம்ஸ். இப்போ 18 வருடங்கள் ஆகிறது. 18 வருடங்களாக இந்த 12 முஸ்லிம்களும் சிறையில் இருந்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் மும்பையினுடைய ஹைகோர்ட், அதாவது மும்பையினுடைய உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு அளித்திருக்கிறது. என்ன அப்படின்னா, மும்பை குண்டுவெடிப்பிற்கு காரணம் என்று சொல்லக்கூடிய இந்த 12 முஸ்லிம்களும் அப்பாவிகள். இவர்களுக்கும் அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று அந்த உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அப்படி என்றால் அதிகார வர்க்கத்தை பார்த்து, அரசை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன், இந்த 18 வருடத்தை இந்த அப்பாவி முஸ்லிம் மக்களுக்கு யார் திருப்பி கொடுக்க போகிறார்கள்? ரெண்டாவது, இந்த மாதிரியான குண்டுவெடிப்பை நிகழ்த்தியது யார்? பதில் சொல்லுங்கள். அடுத்ததாக கூடுதலாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், 2005லிருந்து 2011 மும்பை தாக்குதல் வரையிலும் நீங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்தியாவில் பல்வேறு பயங்கரவாத சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருந்தன இல்லையா? அதுல குறிப்பாக நீங்க பார்க்க வேண்டியது இரண்டு மிக முக்கியமான குண்டுவெடிப்புகள். ஒன்று மக்கா மஸ்ஜித் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு, இன்னொன்று மலேவ்கான்ல நடந்த குண்டுவெடிப்பு. இந்த ரெண்டு சம்பவத்தையும் செய்தவர்கள் யார் அப்படின்னு பின்னாளில் தீர்ப்பு வந்தது. அது யாரு? சங்கபரிவார கும்பல், RSS சங்கபரிவார கும்பலை சார்ந்தவர்கள்தான் இந்தியாவில் இவ்வளவு பெரிய பயங்கரவாத குண்டுவெடிப்பை நிகழ்த்தினார்கள் என்பது பின்னாளில் தெரிய வந்தது. அப்படி குண்டுவெடிப்பை நிகழ்த்தியவர்களுக்கு மோடியும் RSSும் பாஜகவும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்து அழகு பார்த்தது என்பதையும் நாம் கூடுதலாக இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் மீண்டும் நாம் கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது, யார் இதை செய்தார்கள்? அப்பாவிகளான முஸ்லிம் மக்கள் 12 பேர். அதில் மும்பை சிறப்பு நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்ததுன்னு நல்லா கவனிக்கணும் நீங்கள். 7 பேருக்கு ஆயுள் தண்டனை, 5 பேருக்கு தூக்கு தண்டனை. அதில் ஒருத்தர் சமீபத்தில் கொரோனா காலத்தில் அவர் இறந்து போறார், ஜெயிலுக்குள்ளே இறந்து போனார். இதையெல்லாம் விட மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமாங்க? நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். இந்த அப்பாவி முஸ்லீம் மக்களுடைய குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பம் எல்லாம் அந்த ஊரில் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்த 18 வருஷமா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அவங்கள எப்படி பார்த்துருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் நம்ம வீட்டில் இப்படி நடந்திருக்கு, நம்ம அந்த ஊரில் உள்ளவங்களாம் நம்மளை எப்படிங்க பார்ப்பான்? இன்னைக்கு நிரபராதின்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இழந்து போன அவர்களுடைய அந்த குடும்பத்தினுடைய அந்த மதிப்பு இதெல்லாம் இனி யார் திரும்ப கொடுப்பாங்க? சரி, இதை விட மிக முக்கியமான விஷயம், இன்றைக்கு மும்பை ஹைகோர்ட் சொல்லி இருக்கக்கூடிய 3 முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று, அரசு தரப்பு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் எதுவுமே நம்பும்படியா இல்லை அப்படின்னு தூக்கி வாரி போட்டிருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சாட்சிகள், இவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லவா, சாட்சி சொல்வதற்கு வந்திருக்கிறார்கள் அல்லவா, இவனுங்க சொன்னது பூராவே பொய்யா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே மிகப்பெரிய முரண்பாடா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவதாக மிக முக்கியமான செய்தி, இந்த 12 பேரையும் மிகப்பெரிய அளவில் காவல்துறையை சார்ந்தவர்கள் டார்ச்சர் பண்ணி ஒப்புதல் வாக்கு மூலம் வாங்கியிருக்காங்க. அதாவது அடித்து துன்புறுத்தி அவர்களை நீ தான் இதை செஞ்சேன்னு எழுதி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு மும்பை உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நான் நீதிமன்றத்திடம் பணிவாக சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். இப்படி செஞ்சிருக்கிறாங்க இல்லையா காவல்துறை அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த காவல்துறையின் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? இது தொடர்பாக வழக்காடிய வாதாடிய அரசு தரப்பு வழக்கறிஞர்களின் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் நீதிமன்றம் தான் கொடுக்கணும். தீர்ப்பு வந்துடுச்சு, சரி, காலம் தாழ்த்தப்பட்ட தீர்ப்பு சரி, ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இருக்கே, இதுக்கு நீங்கள் நியாயமாக நடந்துக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்திய மக்களின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா இப்படி தொடர்ந்து நீங்கள் இந்தியாவிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 70% அதிகமான குற்றவாளிகளாக சிறையில் அடைக்கப்பட்டவர்களில் யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களாக இருக்கிறார்கள். இந்தியாவிலேயே மிகப்பெரிய வறுமையில் இருப்பவர்கள் முஸ்லீம்கள் அப்படின்னு சச்சார் கமிட்டி சொல்லுது. அதே இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான நபர்கள் இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டவர்களில் 70% யாரு அப்படின்னு பார்த்தா அது முஸ்லீம் மக்களாக இருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், 2005 2011 வரையிலும் இந்தியாவில் தொடர்ந்து பல்வேறு பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்தன. அதையொட்டி மன்மோகன் சிங் ஆட்சி மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளானது. அதன் பிறகு 2014 தேர்தல் நடக்குது, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறார்கள். கடந்த 11 வருடங்களாக நீங்கள் பார்த்தீர்களானால் இப்படிப்பட்ட மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நிகழ்வுகள் பெருசா இந்தியாவில் நடக்கலை. இதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரியான பயங்கரவாத செயல்களை செய்து கொண்டிருப்பவர்கள் யார் என்று சொல்லக்கூடிய இந்திய மக்களுடைய கேள்விக்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டியவர்கள் சொல்லியே ஆக வேண்டும் இல்லையா? ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அன்றைக்கு இதை வந்து இந்த அமைப்பு செஞ்சது அந்த அமைப்பு செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவி முஸ்லீம் மக்களின் மீது மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS முதலாளித்துவ அடிமை ஊடகங்கள் இதற்கு என்ன பதில் சொல்லவிருக்கிறார்கள்? ஒண்ணுமில்லைங்க, ஒரு சம்பவம் நடந்ததுன்னா உடனடியே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க மேலே ஃப்ரேம் பண்ணிடுறது. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஆனால் அவர்கள் குற்றம் நிரூபிக்கப்படாமல் வெளியே வராங்க. இதை ஒரு பெரிய செய்தியாக எவனாவது போடுறானா? அவர்கள் குற்றமற்றவர்கள், அவர்கள் எதுவும் அறியாதவர்கள், அப்பாவிகள், 18 வருஷம் தூக்கி உள்ளே போட்டிருக்கிறாங்க. ராஜஸ்தானில் கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா? பிறகு பல காலங்கள் கழித்து அப்பாவி முஸ்லீம் மக்கள் வெளியே குற்றமற்றவர்கள் என்று வெளியேறினாங்க. அவர்கள் போய் தங்களுடைய தாயார் தகப்பனாருடைய கல்லறையின் மீது அழுது புலம்பிய காட்சியை பார்த்தோம். இந்திய மக்களுடைய நெஞ்சம் பதபதைத்து போன இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் யார் இனி தட்டி கேட்க போறா? யார் என்ன பண்ண போறா தெரியல நமக்கு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.